சிட்டி பார்த்துட்டிங்களான்னா ரோஹிணி சொல்லி தான் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வாங்கினன்ற விஷயத்த முத்து எப்படியோ தெரிஞ்சுக்கிறாரு. இது தெரிஞ்சுட்டு முத்து பார்த்தீங்களான்னா ரோஹிணி ஏன் திருப்பி திருப்பி போய் சிட்டுக்கிட்ட போய் உதவி கேட்டுனே இருக்காங்க. அவனுமே வந்துட்டு அவன் வட்டி குறவனாச்சு, அவன் எப்படி ரோஹிணிக்கு எதுவும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறான், இதில் ஏதோ வறுமை இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்னமோ கனெக்ஷன் இருக்குது, அது எப்படியான கூடிய சீக்கிரத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் அந்த மலேசியா தாத்தாவை ஒரு யோசனை வருது. மீனா வந்துட்டு எங்க இவரை கூட்டு போயிட்டு வீட்டில் விருந்து வைக்கலாம், அதுவும் இல்லாத அப்படியே ரோஹிணியோட அப்பாவும் ஜெயிலில் தான் மலேசியாவில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதையும் என்ன கதைன்னு சொல்லி விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்ல, நல்ல ஐடியா மீனா, அதை ஃபஸ்ட்டு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறாங்க. அண்ணாமலை மீது சரி கூட்டு வாடா, கூட்டு அப்புறம் பார்த்து பேசிடலாம் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிற வேண்டிய இடத்துக்கெல்லாம் சுற்றி காட்டி ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டு போகிறாரு. கூட்டு போயிட்டு வீட்டில் நல்லா விருந்து வைக்கிறாங்க. விருதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வித்யா கிட்ட அங்கிள் பேசுகிறாரு. நானும் இது மாதிரி மலேசியாவில் தான் 50 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ ஏதோ இந்தியாவை சுற்றி பார்க்கலாம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் மலேசியாவா, என் மருமகளோட அப்பாவும் மலேசியாவில் தான் பெரிய பிஸ்னஸ் மேன், ஆனால் இப்போ ஜெயிலில் இருக்காராம், யாரோ பெஞ்ச தப்புக்கு தெரியாமல் அவர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல, அப்படி என் மலேசியாவில் எனக்கு எல்லா பிஸ்னஸ் மேனே தெரியும், யாருன்னு சொல்லி கூப்பிடுங்க நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்க சரின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூப்பிட்றாங்க. ரோஹிணியுமே வந்துட்டு ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டோமே, என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் பித பிதன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. கூட்டு கூட்டு பார்த்து வராததுனால வித்யாவே உள்ளே போயிட்டு ஏய் என்ன பண்ணுறாங்க அங்கிள் கூப்பிட்றாங்கல்ல வாங்கன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாமா எப்படி இருக்கு, நல்லா இருக்கு, அவங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு சொல்லுமா, உங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்க அங்கிள் அவர் பேர் அப்படின்னு சொல்லி தடுமாறுறாங்க. இதை கேட்டு வித்யா பார்த்தீங்களா, ஏய் தெளிவாக சொல்லு, உங்கள் அப்பா பேர் என்ன, என்ன பண்ணிட்டு இருக்காரு அதெல்லாம் சொல்லு, இவர் அங்கே தானே இருக்காரு, அவர் எதனா ஹெல்ப் பண்ணலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க ரோஹிணிமே வந்துட்டு ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க. இதை கேட்ட அவர் பார்த்தீங்களாடா அப்படி ஒரு பிஸ்னஸ் மேனே இல்லையே, நீ உண்மையாக சொல்லுமா, கரெக்டாக சொல்லு, அவர் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார், அவர் பேர் என்னன்னு தெளிவாக சொல்லு அப்படின்னு கேட்க ரோஹிணி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பிதம் முழிக்க இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னாப்பா நான் அப்போவே சொல்ல, இவங்க அப்பா மலேசியாலெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ ஏதோ ஃப்ராட்தனம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சும்மா வாய முடுறா, அவ தெல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா பார்த்தீங்கன்னா முத்துவை வாய் அடிக்கிறாங்க. சரி சொல்லட்டும் நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கார். ரோஹிணியுமே வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் திருப்பி பிது பேர் முழிக்காங்க. ஏதோ ஒரு பேர் சொல்ல அவர் இருந்துட்டு அப்படி ஒரு பேரில் ஒரு பிஸ்னஸ் மேனே இல்லை, நீ வேற யாரோ நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட வித்யா பார்த்தீங்களாண்ணா ரோஹிணி உன்னோட அப்பா உண்மையிலேயே மலேசியாவில் தானே இருக்காரு, அப்புறம் ஏன் நீ சொல்ல தயங்குற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி கேட்க, அத்தை மன்னிச்சிருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும், உங்கள் அப்பா பேரை தானே கேட்டோம், நீ என்ன மன்னிப்பெல்லாம் கேட்குற அப்படின்னு கேட்க, இல்லை அத்தை எங்கள் அப்பா மலேசியாவில் இல்லை, அவர் இறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, நான் ஏதோ இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகணும்னு சொல்லிட்டு தெரியாமல் போய் சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அழுறாங்க. இதை கேட்ட விஜய் பார்த்தீங்கன்னா கோவம் தலைக்கு மேலே போகுது. ஏண்டி இத்தனை வருஷமா அப்போ என்னை பொய் சொல்லி தான் ஏமாத்திட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே செம்ம கோவத்தில் அடிக்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்களான்னா ஏமா இத்தனை வருஷமா உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்கிறாரு, பெரிய பணக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ இது பண்ணிட்டு இருந்தேன், இப்போ என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்ல நிஜமே வந்துட்டு ஏன் ரோஹிணி இப்படி எல்லாம் பண்ணுற, இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நான் இதை பண்ணிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே கோவப்படுறாங்க. இப்படி குடும்பமே கோவப்பட ரோஹிணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுட்டு மூலையில் நின்றுட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் நான் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.